ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். ஆனால் இந்த நாளில் நாம் சூரியன் உச்சிக்கு வரும் வரை தூங்குவது சரியா?
பொதுவா சூரியன்கிறவர் பிரத்யக்ஷ தெய்வம், அவரை நாம் மதிக்கணும். நேரா கண்ணுக்கு ஏத்த மாதிரி தெரியக்கூடிய தெய்வம், எல்லாருக்கும் தெரியக்கூடிய தெய்வம், கண் பார்வை யாருக்கெல்லாம் இருக்கோ அவ எல்லாரும் பார்க்கக்கூடிய தெய்வம் சூரியன். அதனாலதான் திரையீமயாய விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே பிரம்ம விஷ்ணு மகேஸ்வர ஸ்வரூபமாக இருக்கார் சூரியன் அப்படின்லாம் சொல்றது சாஸ்திரம். சூரியனை நாம் மதிக்கணும். முதல்ல ஒவ்வொரு மனுஷனும் மதிக்கணும். சூரியன் உதிக்கிறச்ச அவரை அவமானப்படுத்திண்டு காலை நீட்டிண்டு நல்லா தலகாணியை கட்டிண்டு குப்பறக்க நாம் தூங்கிறது அப்படிங்கிறது அவரை அவமானப்படுத்துறதுக்கு சமானம். அவரை அவமானப்படுத்துறோம் நாம். ஒரு பெரிய விருந்தாளி பூஜிக்கத்தக்கவர் வரார் அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி காட்சி கொடுக்கறார் அப்படின்னா, அவரை பார்க்காம புறமுதுகு காமிச்சுண்டு காலை நீட்டின்னு நாம் படுத்துன்னு இருந்தோம்னா அவமானம் இல்லையா அவருக்கு? அது பெரிய அவமானம் சூரியனுக்கு. அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கரிச்சியும் நாம் அவருக்கு மதிப்பு கொடுக்கணும். இயற்கையை நாம் முதல்ல மதிக்கணும். இந்த மனுஷன் ஒருத்தனை தவிர மீதி அத்தனை ஜீவராசிகளும் இயற்கையை மதிக்கிறது. 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு, அதுல மனுஷனும் ஒருத்தன், அவ்வளவுதான். இந்த 84 லட்சத்துல இந்த மனுஷனை தவிர மீதி அத்தனை ஜீவராசிகளும் இயற்கையை மதிக்கிறது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பட்சிகள் எழுந்துண்டு தன்னுடைய கூட்டிலிருந்து பறக்க ஆரம்பிச்சிடும். சூரியன் உதிக்கிறச்ச தூக்கின்னு இருக்காது. சூரியன் அஸ்தமிக்க போறான் அப்படின்னா பட்சிகள் மறுபடியும் தன்னுடைய கூட்டுக்கு வந்துரும். அந்தந்த காரியங்களை அது ஒரு வரம்ப மீறாம பண்ணிட்டு இருக்கு. இன்றைய தினத்திலையும் பண்றது. பட்சிகள் மிருகங்கள் முதற்கொண்டு அந்த இயற்கையை மதிச்சு நடக்கிறது. தஸ்மாத் வயாகும் செனக்தன்னாத்யாசதே அப்படின்னு வேதம் சொல்றது. பட்சிகள் ராத்திரியில பூமியில வந்து உட்காராது. ஏன்னா பூமியே அதுக்கு வந்து அக்னி மாதிரி சுரூபமாக இருக்கு, அக்னி சுரூபமாக காட்சி கொடுக்கறது அப்படின்லாம் வேதம் சொல்றது. அதனால பட்சிகள் இரவில் பூமியில வந்து உட்காராது அப்படின்லாம் சொல்றது வேதம். அந்த மாதிரி இயற்கையை மதிக்கிறது எல்லா ஜீவராசிகளும். மனுஷன் ஒருத்தந்தான் எப்ப வேணா எழுந்துக்கிறது, எப்ப வேணா சாப்பிட்றது, எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு ஒரு வாழ்க்கைய வாழறவன் யார் தெரியுமோ? இந்த மனுஷன் ஒருத்தந்தான். அப்படி இயற்கையை மதிச்சு சூரியனை மதிச்சு சூரிய உதயத்துல சூரிய உதய காலத்துல தூங்கக்கூடாது, நித்தியமே தூங்கக்கூடாது. ஸ்பெஷலா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய உதயத்துல, ஏன்னா சூரியனுடைய நாள், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும்.
அப்படி ஏதோ உடம்பு அசதி, உடம்பு முடியல, ரொம்ப ஒர்க்கு லோடு தூங்கிட்டோம் அப்படின்னா, நம்மளை தெரியாம நாம் தூங்கிட்டோம் அப்படின்னா எழுந்துக்கரிச்சியாவது சுச்சோ நம்ம தூங்கிட்டோமே அப்படின்னு ஒரு பச்சாத்தாபப்பட்டு கடகடேன்னு போய் குளிச்சு மேல காரியங்களை பார்க்கறதுக்கு, தெய்வ காரியங்களையும் நல்ல காரியங்களை பண்றதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர, இன்னைக்கு ஹாலிடே அப்படின்னு வாண்டடா முதல் நாளைக்கு ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் கூத்தடிச்சுட்டு மறுநாளைக்கு 10 மணி 11 மணி வரைக்கும் வேணும்ட்டே தூங்குறது, இது ரொம்ப தவிர்க்கக்கூடியதான செயல். ராமராம்.